மே 22, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்க டாலர் பலவீனம் மற்றும் வட்டி விகிதக் குறைப்பு எதிர்பார்ப்புகளில் தங்கம் 3,300க்கு மேல் உறுதியாக நிலைத்திருக்கிறது. முக்கிய மாறுபாட்டு புள்ளி கவனத்தில். CraziiSystem டெஸ்ட் அணியால். தங்க விலைகள் புதன்கிழமை தொடர்ந்து மூன்றாவது நாளாக ஏற்றத்துடன் இருந்தது. $3,300 அளவுக்கு மேல் ஏற்ற நிலையை பராமரித்து, ஐரோப்பிய நேரத்தின் ஆரம்பத்தில் ஒன்றரை வாரத்தின் உயர் மட்டத்திற்கு அருகில் வர்த்தகம் செய்யப்பட்டது. 2025 இல் கூடுதல் ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகிதக் குறைப்புகள் மற்றும் அமெரிக்க நிதி கவலைகள் காரணமாக அமெரிக்க டாலரின் தொடர்ச்சியான பலவீனம் இந்த விலை உயர்வுக்கு ஆதரவாக உள்ளது. இன்றைய திறப்பு விலை OP $3,314 என குறிக்கப்பட்டுள்ளது. இது பாய்வோட் 2- உடன் சரியாக ஒத்துப்போகிறது. இந்த அளவை நாளின் முக்கிய போராட்ட மைதானமாக உறுதிப்படுத்துகிறது. நடுநிலை விலை MLP 3.32- ஆக உள்ள நிலையில், தங்கத்தின் திசை ஓட்டம் க்கு மேல் உந்தத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்பதை சார்ந்துள்ளது. தங்கம் க்கு மேல் நிலைத்திருந்தால், 3.35 3- இல் உள்ள பாய்வோட் 1 நோக்கி ஒரு உந்துதல் அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளது. மாறாக, க்கு கீழே விலகினால், தங்கம் முதலில் 3.32- இல் உள்ள ஐ ஆரம்ப ஆதரவாக சோதிக்கலாம். அதற்கு கீழே, 3.28 9- இல் உள்ள முக்கியமான அளவு KCL அருகில் வலுவான தொழில்நுட்ப ஆதரவு தெரிகிறது. இது 3.29 0- இல் உள்ள அருகிலுள்ள கீழ்நோக்கிய கே சாக் பார் KCB உடன் ஒத்துப்போகிறது. இரண்டுமே ஒரே ஆதரவு மண்டலத்தை வலுப்படுத்துகின்றன. கே உணர்வு குறிகாட்டி KSI மற்றும் கே சுழற்சி எக்ஸ்ட்ரீம் KCX உள்ளிட்ட உந்தம் குறிகாட்டிகள் ஏற்றத்தாழ்வாக உள்ளன. கூடுதலாக, 3.28 9- இல் ஒரு ஸ்டாக்டு டயமண்ட் வெயிட் லைன் உருவாகியுள்ளது. இது மற்றொரு சாத்தியமான ஆதரவு அடுக்கை வழங்குகிறது மற்றும் 3.28 9 3.29 0 பகுதியின் வலிமையை முக்கியமான கீழ்நோக்கிய தாங்கலாக உறுதிப்படுத்துகிறது. தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.